Thiruvalluvar தினத்தையொட்டி அவருடைய திருவுருவ சிலைக்கு ஏஎஸ்பி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திருவள்ளுவர் தினத்தையொட்டி பல்வேறு பகுதிகளில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் டவுன் ஹால் கிளப் எதிரில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ் படைப்பாளர்கள் சங்கத்தின் சார்பில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அச்சங்க கௌரவ ஆலோசகர் ஆர் வெங்கட்ராமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் அசோக் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து சங்க கௌரவ தலைவரும் மருத்துவருமான எஸ் பன்னீர்செல்வம், சங்க செயலாளர் கோ சுந்தர்ராஜ் ஆகியோர் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினர். இறுதியாக அச்சங்க தலைவர் சி மோகன் நன்றியுரை நிகழ்த்தினார். நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பிற சங்கத்தினர் என பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.